இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். இரண்டுமே காமெடி கதைகள் தான். இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சதுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஆயிரம் குற்றவாளிகள் தப்பினாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. ஒருவன் தன் மனைவியை விவாகரத்து செய்த பிறகு தன் வீட்டிற்கு வந்தான். தன் அறையின் ஒரு மூலையில் ஒரு பெட்டியில் கொஞ்சம் காலியான மது பாட்டில்கள் இருப்பதை அவன் பார்த்தான். அதிலிருந்து ஒரு பாட்டிலை எடுத்து கோபத்தில் தூர எறிந்து கொண்டு அவன் கூறினான், என் மனைவி என்னை விட்டு போக காரணமே நீதான் என்று கூறினான். மீண்டும் அடுத்த பாட்டிலை எடுத்து எறிந்துவிட்டு அவன் கூறினான், எனக்கு குழந்தைகள் இல்லாமல் போனதற்கு காரணமும் நீதான். மறுபடியும் அடுத்த பாட்டிலை எடுத்து எறிந்துவிட்டு அவன் சொன்னான், என் வேலை போக காரணமும் நீதான். மீண்டும் அவன் அடுத்த பாட்டிலை எரிய எடுத்ததும் அவனுக்கு புரிந்தது, அது லேபிள் கூட கிழிக்காத சரக்கு உள்ள முழு பாட்டில் என்று. அப்பொழுது அவன் இவ்வாறு கூறினான், நீ இந்த சைடு ஒதுங்கி நில்லு, எனக்கு தெரியும் உனக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஒரு பங்கும் இல்லை என்று என்று அந்த குடிகாரன் கூறினான். சரிங்க, இப்ப ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? அந்த பெண்மணி கணவனிடமிருந்து விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. விசாரணை கூண்டில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணியிடம் குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது வக்கீல் கேட்டார், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். அந்த பெண் கமலம் என்றாள். ஏன் உங்கள் கணவரை விவாகரத்து செய்கிறீர்கள் என்று கேட்டார் வக்கீல். அதற்கு அவள், தூக்கத்தில் அவர் அடிக்கடி வேலைக்காரியின் பெயரை சொல்கிறார் என்றாள். ஓ, அப்படியா? அந்த வேலைக்காரியின் பெயர் என்ன என்று கேட்டார். அவள் பெயரும் கமலம்தான் என பதிலளித்தார். வக்கீலுக்கு ஆர்வம் தொற்றிக்கொள்ள சீரியஸாக கேட்டார், உங்கள் பெயரும் கமலம், வேலைக்காரி பெயரும் கமலம், அப்படி இருக்க உங்கள் கணவர் தூக்கத்தில் உங்கள் பெயரையே சொல்லியிருக்கலாம் அல்லவா என்று கேட்டார். அந்த பெண் வேகமாக தலையாட்டி மறுத்தாள். நிச்சயமாக அந்த ஆள் என் பெயரை சொல்லியிருக்க மாட்டார் என்று கூறினாள். இப்போது நீதிபதி குறுக்கிட்டு கேட்டார், எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்கிறாய் என்று கேட்டார் நீதிபதி. நீதிமன்றத்தில் உள்ள அனைவரையும் ஒரு முறை பார்த்து சத்தமாக சொன்னாள், ஏனென்றால் என் பெயரை சொல்லும் அளவுக்கு அந்த ஆளுக்கு தைரியம் ஏது என்று கூறினாள். இப்பொழுது வேலைக்காரி குறுக்கிட்டாள், இல்ல சார், அவர் என் பெயரையே சொல்லல.
நீதிபதி வேலைக்காரியிடம், அது எப்படி அவர் உன் பெயரை சொல்லவில்லை என்று அவ்வளவு உறுதியாக சொல்கிறாய் என்று கேட்டார். என்னை அவர் எப்பவுமே டார்லிங்னு தான் கூப்பிடுவார். என் பெயரை சொல்லி கூப்பிடுங்க, ரொம்ப ஆசையா இருக்குன்னு பல முறை சொல்லியிருக்கேன். அதற்கு அவர், அந்த சனியனை நினைவுபடுத்தாதே, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று கோபித்துக் கொள்வார். இப்பொழுது நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்கினார். அப்படியானால் இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று கேஸை தள்ளுபடி செய்தார். உடனே அவரது மனைவியும் அவர் வீட்டு வேலைக்காரியும், அது எப்படிங்க விட முடியும், அப்படின்னா அந்த மூணாவது கமலம் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க என்று கூறினார். நீதிபதிக்கு ஒரு நிமிடம் தலையே சுற்றியது. ஆமாங்க, அப்ப அந்த கமலம் யாரு? என்னங்க, இந்த ரெண்டு குட்டி குட்டி கதைகளும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தாங்க இதை சொன்னேன். எப்பவுமே ரொம்ப சீரியஸாக ரொம்ப கருத்துக்களை எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறப்போ மனசும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்ல, அதனால தான் உங்களை நான் கொஞ்சம் சிரிக்க வைக்கலான்னு இந்த குட்டி குட்டி கதைகளை சொன்னேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.